நானும் போடுறேன் நோட்டீஸை அப்படின்னு இளையராஜா சார் தரப்புல
வழக்கமாக வந்துட்டார் வழக்கு போடுறதுக்கு. இந்த குட் பேட் அக்லியில் 3 பாடல்கள் வந்து இளையராஜாவோட பாடல்களை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இளையராஜா வழக்கம் போல் அவருடைய வேலைன்னா ஒரு படத்தில் பாட்டை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா உடனே வழக்கு தொடுக்கிறது தான். இதுக்குன்னே வந்து இளையராஜா வந்து தனியாகவே ஒரு குரூப் வச்சிருக்காரு. இந்த ஆடியோ உரிமை வேற வேற ஆடியோ நிறுவனங்கள்கிட்ட இருக்கு. அந்த ஆடியோ நிறுவனத்துக்கிட்ட மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து சரியான பணத்தை கொடுத்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டாங்க. நோட்டீஸ் அனுப்பிச்சு பணம் பெறுவதற்கு இளையராஜாக்கு உரிமை இருக்கா இல்லையா அப்படின்னு பேசினா,
good bad ugly ஒரு பெரிய சாதனையை படைச்சிட்டு இருந்தாலும் தேட்டருக்கு மக்கள் இவ்வளோ கூட்ட கூட்டமாக வராங்க. வேறு எந்த படமும் ஆப்போனண்ட்டில் பெரிதளவில் ஒரு வலுவான படம் கிடையாதுங்கும் போது ஆப்போனண்டா ஆளே இல்லை சோலோ ஆகிட்டுன்னு தேட்டருக்காரங்க ரொம்ப குஷியாக இருக்காங்க சார்.
என்ன விஜய் விலகிட்டார் அதை சொல்றியா?
இல்லை சார்,
ஆப்பர்டன்ட் ஆளே இல்லை, சோலோ ஆயிட்டேன்னு.
இந்த படத்துடைய வெற்றியோட குஷியிலேயே அஜித் சார் அடுத்த படத்தை கமிட் பண்ணுறாரு, அதுவும் ஆதிக்கே கமிட் பண்ணுறாரு, அதுவும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கே கமிட் பண்ணுறாரு.
இல்லை, மைத்ரி மூவி மேக்கர்ஸும் அடுத்த படம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. விஜயோடைய ஜனநாயகன் படம் எடுக்கிறாங்கல்ல, கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ், அவங்களும் அடுத்த படத்துக்கு கேட்டுட்டு இருக்காங்க. வேல்ஸ் அடுத்த படத்துக்கு கேட்டுட்டு இருக்காரு. ரெட் ஜெயண்ட் கேட்குறாங்க, ட்ரான் பிக்சர்ஸ் கேட்குறாங்க. என்னன்னா போட்டி, பயங்கரமான போட்டி.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்த good bad ugly படம் வந்ததுலேருந்து உங்ககிட்ட அது சார்ந்த கேள்வியில் கேட்க வேண்டிய தேவையாக இருக்குது. ஏன்னா அதுதான் டாக்லேயே இருக்குது. ஒரு வாரமாக படம் ரிலீஸ் ஆகி இன்றோடு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு சார். ஒரு வாரத்தில் வசூலில் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு புறம் அந்த வசூல் பேசுவோம், இன்னொரு புறம் நோட்டீஸ் பறந்துக்கிட்டு இருக்குது, இன்னொரு புறம். முதல்ல வசூல் நிலவரம் எப்படி இருக்குது?
பட்டையை கிளப்புதுன்னு நான் சொல்லலாம்னு நினச்சேன், நீ சொல்லிட்ட. பட்டையை கிளப்புது. அதுக்கு மேலே என்ன நான் கலெக்ஷன் எதிர்பார்த்தாங்களோ அதை விட பல மடங்கு வந்து ஜாஸ்தியாக கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. படம் வந்து அஜித்துக்கான படம் அப்படிங்கிற ரிப்போர்ட்லாம் இருந்தால் கூட காமன் ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடும்பம் குடும்பமாக வந்து படம் பார்க்குறாங்க. குறிப்பாக வந்து பெண்கள் வந்து எப்படி சொல்கிறது, பயங்கரமாக வந்து படம் இந்த குட் பேட் அக்லி பார்க்குறாங்க. இதையெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, குட்டி பசங்க இருப்பாங்கல்ல, சில்ட்ரன்ஸ், 8 வயசு, 10 வயசு, 12 வயசு, அவங்கெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி ரசிக்கிறாங்க இந்த குட் பேட் அக்லியை. என்னதான் அவங்க உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரில, ரொம்ப மாசாக ஒரு கிளாஸாக ஒரு படம் எடுத்திருக்காருல்ல ஆதிக்கு, அதாவது அஜித்துக்கான படம்னு எடுத்திருக்காரு இல்லையா, அந்த என்டர்டெயின்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சின்ன பசங்களுக்கு கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் ஃபேமிலியை ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிச்சு. கலெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வீக், அதாவது ஃபஸ்ட்டு வீக்குன்னு சொல்ல முடியாது, முதல்ல 4 நாள் 5 நாள் கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே 100 கோடி பண்ணியிருக்கு. இது இல்லாமல் அதர் ஸ்டேட்டு, ஓவர்சீஸ் எல்லா கலெக்ஷனையும் சேர்த்து 200 கோடியை தாண்டிடுச்சு கலெக்ஷன் இந்த 5 நாள்ல. இப்போ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம பேசுகிறோம். இந்த செவ்வாய்க்கிழமையும் அதே புக்கிங் இருக்குது. தேட்டர்ஸ் எல்லாமே ஃபுல்லாக போயிட்டுருக்கு. எங்கேயுமே எந்த ஷோவுமே ட்ராப் கிடையாது. எல்லாம் முதல் ரோல் அந்த 10 ரூபா சீட்டு அதெல்லாம் பார்த்தீங்களா, அது 1 2 அப்படி வேக்கண்ட்டாக இருக்கே தவிர அதே மாதிரி தேட்டர் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதாவது வந்து இந்த ரிசல்ட்டு ரசிகர்களே எதிர்பார்க்காத ரிசல்ட்டு, ஆதிக்கே எதிர்பார்க்காத ரிசல்ட்டு.
அஜித்தே எதிர்பார்க்காத ரிசல்ட்டு. அஜித் கேரியர்லேயே வந்து வேற மாதிரியான படமாக, அஜித் கேரியர்லேயே ஒரு மாஸ் படமாக, அதாவது வந்து கலெக்ஷன் கிங் அஜித்துங்கிறது இந்த படத்தில் ப்ரூவ் பண்ணிட்டார் அஜித்.
இப்போ தேட்டர்லையுமே ஸ்க்ரீன்களோட எண்ணிக்கை, காட்சியோட எண்ணிக்கை எல்லாம் அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தேட்டருக்கு கூட்டம் அதிக அதிகமாக வர்றாங்க, ஃபேமிலி ஃபேமிலியாக வர்றாங்க. வசூல்லையுமே ஒரு பெரிய சாதனையை படைச்சிட்டு இருந்தாலும் தேட்டருக்கு மக்கள் இவ்வளோ கூட்ட கூட்டமாக வராங்க. வேறு எந்த படமும் ஆப்போனண்ட்டில் பெரிதளவில் ஒரு வலுவான படம் கிடையாதுங்கும் போது ஆப்போனண்டா ஆளே இல்லை, சோலோ ஆகிட்டுன்னு தேட்டருக்காரங்களுமே ரொம்ப குஷியாக இருக்காங்களா சார்?
என்ன விஜய் விலகிட்டார் அதை சொல்கிறியா?
இல்லை சார், ஆமாம் சார், படம் அஜித் சார் படம் வரும்போது எந்த படமும் இல்லையே.
ஆப்பன்ட் ஆளே இல்லை, சோலோ ஆயிட்டேன்னு. அது ஒரு பக்கம். எந்த படம் வந்திருந்தாலும் இந்த கலெக்ஷன் இப்படியே தான் இருந்திருக்கும். அதாவது வந்து இப்படி ஒரு கலெக்ஷனை வந்து யாருமே எதிர்பார்க்கல. அதாவது வந்து ரொம்ப இந்த வருடத்திலேயே கூட்டம் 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 கூட்டமாக தேட்டரில் வந்து படம் பார்க்குற முதல் படம் அந்த படம் தான் good bad ugly தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேற இதுக்கு முன்னாடி வந்த பெரிய படங்கள்லாம் எதுவுமே பெரிய வெற்றி படங்கள், இந்த அளவுக்கு பெரிய வெற்றி படங்கள், இந்த அளவுக்கு மாசாக ஒரு கலெக்ஷன் பண்ண படங்களாக அமையவே இல்லை. இந்த படம் வந்து எப்படி சொல்கிறது, 2025 பெஞ்ச் மார்க் படமாக அமைஞ்சிருச்சு. கலெக்ஷன் வைஸ் வந்து என்றைக்கும் பேசப்படக்கூடிய படமாக அமைஞ்சிருச்சு.
இப்போ இந்த படம் இப்போ வரைக்குமே ஒரு 200 கோடி வசூலை தாண்டிடுச்சு. இப்போ அடுத்து அந்த 300 கோடி எத்தனை நாளில் எட்டும்? 3 கோடியில் 300, ஐ மீன் இன்னும் ஒரு 3 நாளில் 300 கோடியை தாண்டிடுமாங்கிற அளவுக்குலாம் பேச்சு போயிட்டு இருக்குல்லையே சார். இப்போ அஜித் சாரோடைய அந்த சினிமா வாழ்க்கையில் இதுதான் அதிக வசூலை தற்போது வரை எட்டிய படமாக எடுத்துக்கலாமா? வருமா அந்த அளவுக்கு?
இல்லை, இதுக்கு முன்னாடி அஜித்தோட படம் பில்லாலாம் பெரிய கலெக்ஷன் பண்ணியிருந்துச்சு. ஆனால் அது அந்த காலத்தில் கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்னாடி. அப்புறம் மங்காத்தாவும் ஒரு நல்ல கலெக்ஷன் பண்ண படம் தான், அதுவும் வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ இன்னைக்கு இருக்க ட்ரெண்டில் இப்படி ஒரு படம், அஜித் படம் வந்து இவ்வளோ கலெக்ஷன் பண்ணணும்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்படி ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன் எப்படின்னா, இந்த வர வாரம், அதாவது இன்னையிலேருந்து அடுத்த ஞாயிறு வரைக்கும் ஒரு கலெக்ஷன் பண்ணதில்லை, அதுலேயே இது 300 கோடி தாண்டிரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா, இன்னமும் தியேட்டரில் வந்து கூட்டம் அப்படியே தான் நிரம்பி வழியுது.
அப்போ அந்த 400 கோடி மினிமம் இந்த படம் மினிமம் ஒரு 400, அதிகபட்சமாக ஒரு 400 கோடி அடிக்க.
400 கோடி நெருங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த படத்துடைய வெற்றியோட குஷியிலேயே அஜித் சார் அடுத்த படத்தை கமிட் பண்ணுறாரு, அதுவும் ஆதிக்கே கமிட் பண்ணுறாரு, அதுவும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கே கமிட் பண்ணுறாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் வருதே, உண்மையா சார்?
இல்லை, மைத்ரி மூவி மேக்கர்ஸும் அடுத்த படம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. விஜயோடைய, அதாவது ஜனநாயகன் படம் எடுக்கிறாங்கல்ல, கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ், அவங்களும் அடுத்த படத்துக்கு கேட்டுட்டு இருக்காங்க. வேல்ஸ் அடுத்த படத்துக்கு கேட்டுட்டு இருக்காரு. அதாவது வந்து ரெட் ஜெயண்ட் கேட்குறாங்க, ட்ரான் பிக்சர்ஸ் கேட்குறாங்க. இன்னும் வந்து ரோமியோ பிக்சர்ஸ் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணார்ல, அவருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லாபம், ரொம்ப சந்தோஷம். அவரும் அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணணும், தயாரிக்கணும் அப்படின்னு அவரும் கேட்டுட்டு இருக்காரு. இப்போ என்னென்னா போட்டி, பயங்கரமான போட்டி. அஜித்தோட அடுத்த படத்தை யார் தயாரிக்கிறாங்கிறதுல பெரிய போட்டி. இந்த இடத்துல அஜித் படத்தை யார் இயக்க போறாங்கிறதுலையும் ஒரு பெரிய போட்டி இருக்கு. அந்த போட்டி, அந்த ரேஸ்ல ஆதிக்கு தான் முதல்ல இருக்கார். இப்போ இன்னொரு விஷயம் சொல்லணும் இந்த இடத்துல, அதாவது வந்து அஜித் வந்து குட் பேட் அக்லிக்கு 150 கோடி ரூபா சம்பளம் வாங்கியிருந்தார். இந்த படத்துக்கு வந்து அஜித்துக்கு 200 கோடி ரூபா, ஏன் 200 கோடி ரூபாய்க்கு மேலே சம்பளம் கொடுக்கறதுக்கு தயாரிப்பாளர்கள் ரெடியாக இருக்காங்க.
இப்போ அடுத்த படத்துக்கு சொல்கிறீங்க.
அடுத்த இம்மீடியட் படத்துக்கு 200 கோடி ரூபா, கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய்க்கு மேலே ஜாஸ்தியாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க தயாரிப்பாளர்கள்.
ஓகே சார். படம் சக்கப்போடு போடவும் அதெல்லாம் வருது சார்.
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னா, இந்த படம் பெரிய வெற்றி படம் ஆயிடுச்சுல, இதுக்கு இம்மீடியட்டாக அஜித்தோட படமோட வியாபாரம் இருக்குல்ல, அது வேற மாதிரி இருக்கும். இது அந்த எக்ஸ்பெக்டேஷன்லேயே அதோட கலெக்ஷனும் வேற மாதிரி இருக்கும்.
நிச்சயமா சார். இப்போ இது ஒரு புறம் good bad ugly வசூலில் சக்கப்போடு போடுது, செம்ம ரீச், இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம் நானும் போடுறேன் நோட்டீஸை அப்படின்னு இளையராஜா சார் தரப்புலேருந்து
<laughs> வழக்கமாக வந்துட்டார் வழக்கு போடுறதுக்கு.
இப்போ இளையராஜா சார் மீது ஒரு பெரும் மரியாதை இருக்குது, மதிப்பு இருக்குது. அவருடைய சாங்ஸ் எல்லாம் எல்லாருமே கேட்குறோம். அவர் கோர்ட்டுக்கு போனால் நீதிபதியும் அதை அவரோட ரசிகராக தான் இருப்பார்.
ஆமாம்,
இருந்தாலுமே இந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூ, இந்த கோர்ட் வழக்கம் இதெல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் படத்தரப்புலேருந்து அதை சரியாக செக் பண்ணலையா, அல்லது இவர்கள் யார் சைடில் தப்பு, என்ன நடக்குது சார் மறுபடியும்?
இல்லை இந்த குட் பேட் அக்லியில் 3 பாடல்கள் வந்து இளையராஜாவோட பாடல்களை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த படத்தில். ஒத்தருவா அந்த ஒரு பாட்டும், அதுக்கப்புறம் ஏஞ்சோடி மஞ்சக்குருவி, அப்புறம் வந்து இளமை இதோ இதோ அப்படிங்கிற இந்த பாட்டு, 3 பாட்டையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இளையராஜா வழக்கம் போல் மஞ்சுமல் பாய்ஸில் என்ன பண்ணாரோ, இதுக்கெல்லாம் முன்னாடி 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 என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தாரோ அதே மாதிரி அவரும் வந்து அவருடைய வேலைன்னா ஒரு படத்தில் பாட்டை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா உடனே வழக்கு தொடுக்கிறது தான். இதுக்குன்னே வந்து இளையராஜா வந்து தனியாகவே ஒரு குரூப் வச்சுருக்காரு. எந்தெந்த படத்தில், அதாவது எங்கேயுமே இளையராஜா பாட்டு பாடக்கூடாதுங்கிறாரு. எங்கே இளையராஜா பாட்டு, இப்போ ரோட்டில் ஏதோ ஒரு டிராஃபிக்கில் வந்து இளையராஜா போயிட்டு இருந்தால் கூட பாடல் வந்து ஏதோ ஒரு மைக் செட்டில் ஒழிச்சா டக்குன்னு நிறுத்தி உடனே மார்க் பண்ணி ஒரு வீடியோவில் எடுத்து இந்த இடத்துல பாடிட்டு இருக்காங்க, உடனே ஒரு நோட்டீஸ் அனுப்பு என்னன்னு கேளு அப்படிங்கிற அளவுக்கு இளையராஜா வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதாவது வந்து யார் இது வந்து இந்த உரிமை என்பது இந்த ஆடியோ உரிமை, இந்த படம் இந்த 3 படமும் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 படமும் வெவ்வேறு படங்கள். இந்த ஆடியோ உரிமை வேற வேற ஆடியோ நிறுவனங்கள்கிட்ட இருக்குது. அந்த ஆடியோ நிறுவனத்துக்கிட்ட மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து சரியான பணத்தை கொடுத்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டாங்க. இது இல்லாமல் இந்த படம் சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் தொடர்பு கொண்டு அவங்ககிட்டையும் ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க. இந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் இப்போ சமீபத்தில் வந்து சென்சாரே பண்ணுறாங்க. சென்சாரில் என்ன கேட்குறாங்கன்னா, ஏற்கனவே உள்ள படத்தினுடைய பாடல்களோ, ஏற்கனவே உள்ள படத்தினுடைய காட்சிகளோ, ஏற்கனவே உள்ள படத்தினுடைய தலைப்போ ஏதோ வச்சுட்டு போனீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரி வந்து ராயல்ட்டி அதுன்னு வரதுனால இருக்கா, இதனுடைய நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் இருக்காங்கிறது சென்சாரே வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது குட் பேட் அக்லிங்கிறது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், அஜித் நடித்த ப்ராஜெக்ட், மைத்ரி மூவி மேக்கர்ஸும் ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் தெலுங்குல. அவங்க வந்து நிச்சயமாக இது எல்லாத்தையும் செஞ்சு இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சு தான் சென்சார் வாங்கியிருக்காங்க. சென்சார் அப்போ தான் கொடுப்பான். அதனால் சென்சார் கொடுத்துருக்கான்னாலே என்ன அர்த்தம்னா, இந்த படத்தில் வந்து இளையராஜா கேட்குற மாதிரி இந்த உரிமை இளையராஜாக்கு இல்லை, இது ஆல்ரெடி நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். இதுக்கு மேலே இளையராஜா வழக்கம் போல் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
இளையராஜா இது வந்து ஒரு பழக்கமாகவே வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு படம் அந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்தது போதும் இதே தான் பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சத்துக்கு மேலே கொடுத்ததுக்கப்புறம் தான் அது செட்டில் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இப்போ நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. என்ன நடக்குதுன்னு தெரில. ஆனால் நோட்டீஸ் அனுப்பிச்சு பணம் பெறுவதற்கு இளையராஜாக்கு உரிமை இருக்கா இல்லையா அப்படின்னு பேசினா இளையராஜாக்கு அந்த உரிமை இல்லவே இல்லை.
இப்போ அவர் அப்போ எதன் அடிப்படையில் அவர் காப்புரிமை சட்டத்தின் கீழே இது வருது எனக்கு வேணும் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேஸ் வரும்பொழுது இப்போ பட நிறுவனங்களுக்கும் தெரியும், இப்போ இளையராஜா சாருடைய பாட்டை எடுத்து போடுறோம் அப்படின்னா அவர் இது மாதிரி கேஸ் போடுவார்னு தெரியும். அப்போ நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்காமல் பண்ண போகிறதில்ல. வாங்கிட்டு பண்ணாலும் இவர் இப்படி பண்ணுறாருன்னா இது ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையா சார்?
இல்லை, இது இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த அந்த பாடல் உடைய உரிமை அது தனக்குத்தான் முழுமையாக இருக்குன்னு இளையராஜா நினைக்கிறாரு, நம்புறாரு. புரியுதா உங்களுக்கு? அங்கே தான் தப்பு, அடிப்படையிலே தப்பு. இது வந்து ஒரு தயாரிப்பாளர் ஒரு படத்துக்காண்டி ஒரு இயக்குனர் ஒரு சுச்சுவேஷன் சொல்லி அந்த படத்துக்காண்டி போடப்பட்ட பாடலை தவிர இளையராஜாவே உருவாக்கின பாடல் கிடையாது. அந்த பாடல் தயாரிக்கிறதுக்கான செலவெல்லாம் யார் பண்ணா? இளையராஜா பண்ணாரா தயாரிப்பாளர் பண்ணாருன்னா தயாரிப்பாளர் தான் பண்ணார். எல்லாமே இப்படி இருக்கும்போது இளையராஜா அந்த பாடல்களுடைய உரிமையை கிளைம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறு. அந்த பாடல்களுடைய உரிமை தயாரிப்பாளர் வேறு ஒரு ஆடியோ நிறுவனத்துக்கு வித்துட்டா அந்த ஆடியோ நிறுவனத்துக்கு தான் அந்த பாடல்களுடைய உரிமை இருக்குது. அதனால் அந்த ஆடியோ நிறுவனம் தான் அதுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இளையராஜா இந்த இடத்துல எந்த பங்களிப்பும் இல்லை. அவர் கேட்கறது ரொம்ப ரொம்ப தப்பு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், இளையராஜாக்கு இந்த பங்களிப்பு கிடையாது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா இந்த பாட்டை போட்டது நான் தானே அப்படின்னு நினைக்கிறார். ஓகே, ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இந்த பாட்டை எழுதுறதுக்கு ஒருத்தர் இருக்கார், மெட்டு போட்டார், எழுதுறதுக்கு ஒருத்தர் இருக்கார், தபேலா ஒருத்தர் வாச்சார், கிட்டார் ஒருத்தர் வாச்சார், வயலின் ஒருத்தர் வாச்சார், பியானோ ஒருத்தர் வாச்சார், இப்படி பலருடைய ஒத்துழைப்பு இதில் இருக்குது. இதெல்லாம் மீறி பாடல்கள் ரெடியாகி ஒரு கம்போசிஷன் ரெடி ஆனோன்னே ஒரு பாடகர், ஒரு ஆண் பாடகர், பெண் பாடகர், இப்படி வந்து கோரஸ் இவங்கெல்லாம் வந்து பாடியிருக்காங்க. இத்தனை பேருடைய ஒத்துழைப்பில் தான் இந்த பாடல் வந்து உருவாயிருக்கு. இளையராஜாவோட மெட்டை மட்டும் வச்சு வெளியிட முடியுமா? நான் போட்டிருக்கேன் இப்போ ஒரு ஏன் ஜோடி மஞ்சள் குருவிங்கன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதனுடைய மெட்டு ல ல ல ல அதை விட்டு வெளியிட முடியுமா? அதை மட்டும் வச்சு ஜெயிக்க முடியுமா? ஸோ பலருடைய எப்படி பங்களிப்பு இதில் இருக்குது. அப்படி இளையராஜா கேட்கறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு ஆர்கியூ பண்ணால் அது நியாயம்னு நம்ம சொன்னால், இப்போ வந்து பாடல் எழுதினவர் ஒரு பாடலாசிரியருக்கும் உரிமை இருக்குது, பாட்டு பாடினவங்களுக்கும் உரிமை இருக்குது, அதில் தபைலா வாசித்தவன், கிட்டார் வாசித்தவன் எல்லாத்துக்குமே உரிமை இருக்குது.
அவர் நடித்தவங்களுக்கு
எல்லாருமே கூட்டமாக கிளம்பி வந்தால் அப்போ தயாரிப்பாளரோட நிலைமை என்ன? இதெல்லாம் மீறி வந்து ஒரு படத்தில் ஒரு இயக்குனர் இயக்குறாரு, ஒரு படத்தை வந்து உருவாக்குறாரு. அந்த படம் வந்து இயக்குனர் எனக்கும் பங்கு இருக்குது, எடிட்டர் எனக்கும் பங்கு இருக்குது, கேமராமேன் எனக்கும் பங்கு இருக்குது, ஃபைட் எடுத்தவன் நான் தான் ஃபைட் எடுத்தேன் எனக்கும் பங்கு இருக்குது, டான்ஸ் மாஸ்டர்ஸ் அவங்க எனக்கும் பங்கு இருக்குது. இப்படி வந்தால் என்ன ஆகுறது?
ஆளாளுக்கு பங்கு கேட்டேன்.
ஆளாளுக்கு பங்கு கேட்டால் என்ன ஆகுறது? இருக்கிறதே ஒரு பொண்ணு, அது 8 பேர் பங்கு கேட்டால் என்ன பண்ணுறது? ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு கொடுக்க வேண்டியதுதான்.
நிச்சயமா சார். இப்போ இளையராஜா சார் வந்து தொடர்ந்து நோட்டீஸ் தந்துக்கிட்டு தான் இருக்காரு. தொடர்ந்து இந்த பஞ்சாயத்து வந்துட்டு தான் இருக்கு.
இல்லை, அது வந்து தொடர்ந்து இளையராஜா சார் செய்து கொண்டு தான் இருப்பார். இளையராஜா சார் வந்து அதை செய்யாமல் இருக்க மாட்டார். இளையராஜா சார் நோட்டீஸ் கொடுக்கலைன்னா தான் அது ஒரு நியூஸ் ஆக்கணுமே தவிர, நோட்டீஸ் கொடுத்தா அதை நம்ம இனிமேல் நியூஸ் ஆக்கக்கூடாது.
அது சரி.
புரியுதா உங்களுக்கு?
ஓ!
இன்னொரு விஷயமும் சொல்கிறீங்க இல்லைங்க, இந்த திரை உலகம், தமிழ் திரை உலகம் ஆரம்பிச்சதுலேருந்து பல இசையமைப்பாளர்கள் இதில் பயணிச்சிருக்காங்க. எத்தனையோ பேர், தேவா, சங்கர் கணேஷ், சந்திரபோஸ், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், மரகதமணி, யார் யாரோ இருந்திருக்காங்க. ஓகேவா? இப்போ ஏஆர் ரோமான், அனிருத் வரைக்கும் நம்ம சொல்லலாம். இப்படி இருக்கும்போது இவங்க யாராவது இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து பண்ணுறாங்களா? இவங்க யாராவது எந்த படத்துக்காவது இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்களா? இளையராஜா மட்டும்தான் கொடுக்குறாரு. அப்போ தப்பு எங்கே இருக்குன்னு நீங்களே புரிஞ்சுக்கணும்.
Okay sir. பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்ன இளையராஜாக்கு அடுத்த நோட்டீஸ் கொடுப்பாரா மாட்டாரான்னா
இல்ல சார், அடுத்து என்ன படத்துக்கு? ஏன்னா இப்ப இது சொல்லக்கூடாது சரி, இந்த கூலி படத்துக்கு டிஸ்கோ அந்த பாட்டு போட்டாங்கல்ல, அதுக்கு நோட்டீஸ் தருவதாக ஒரு செய்தி வந்தது.
போட்டிருக்காங்களே.
ஆனால் தரவில்லை. அதற்கு காரணம் புரொடக்ஷன் தரப்புன்னு நினைக்கிறேன். அதனால் அங்கே கொடுக்கலன்னு நினைக்கிறேன். கொடுத்தாருன்னா அதை செய்தியை நம்ம அடுத்த வாரம் பேசுவோம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.